யார் அவரா? யார் இந்த அடிக்கணும்பா, அடிக்கணும்பா ஒன்றும். ம் வண்டி ஓகே, பிரச்சனை கிடையாது. நம்ம வச்சுக்கிறது தானே.
குவாலிஸ் சைடு போகிறது இந்த ஒரு வண்டி தான் முடியும். இதில் 3 டன் வச்சுட்டு வரோம். வச்சுட்டு சைடு போடுறோம். தக்காளி ஏற்றிடுங்க.
ஆமாம் ஆமாம்.
டயர் தான் கொஞ்சம் டமால் வெடிக்கிறது வெளியே. பாக்கி எல்லா வண்டியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஓவர் லோடுனால டயர் தாங்கல.
ம் டயர் ஓரளவு தான் தாங்கும். ஓ
இந்த டயர் தாங்காது, 3 டன் தாங்காது. நீங்கள் இந்த இது மட்டும் போடுறீங்களா?
ம்.
சிமெண்ட் எல்லாம் ஒன்றும் போடல, சிமெண்ட் மாதிரி சிமெண்ட்.
அது இல்லை, இது மட்டும் தான் உர போடுவோம். 4 அடி 3 அடி 2 அடி உர போடுவோம். 4 அடி போட முடியாது. ம் 5 அடி 6 அடி தானே போடலாம். ம் கேட்டு இப்போ அந்த பார்த்து சொல்கிறேன் நான். ம் இந்த போக வேண்டியதாங்க, இன்னொரு 10 நிமிஷம் தான். அவர் போகிறார் பார்த்துங்க. அந்த ஸ்லாப் மட்டும் கொஞ்சம் பார்த்து போடுங்க, அதுக்கு இங்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. இந்த போக வேண்டியதான், இந்த முடிஞ்சிட்டு.
உங்கள் சௌகரியத்துக்காக நாங்கள் அந்த பக்கம் வைக்கிறோம். நல்லா கேட்டுக்கிட்டியா? எங்கள் சௌகரியத்துக்காக அதை காப்பாற்றணும். இல்லை அதுக்கு 1000 ரூபா நீங்கள் தான் ஆகணும். சொல்ல ஒரு போஸ்ட்டு.
இல்லை போஸ்ட்டுக்கு கிடையாது. இது வந்து திடீர்னு இப்போ வந்து இது பண்ணது. நம்ம அந்த 7 அடி மட்டும் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ காலைல மாத்தினால தான் போஸ்ட் இல்லை, இல்லைன்னா அதுக்கு முன்னாடி கட்டிருப்பேன். அதனால இப்போ திடீர்னு முடிவு பண்ணனால இது பண்ண முடியாம போச்சு.
அதனால என்ன இருக்கு?
நம்மளே போஸ்ட் கொடுத்துருவோம். ம் எங்க அப்பயா மேலே இதில் போட்டுமே அன்னைக்கெல்லாம் போட்டு கொண்டுட்டு அவங்கள பாவம். அது கூட சிமெண்ட் குண்டா வச்சுருப்பாங்க அது மாதிரி. நாளைக்கு மழை சொல்லிருக்காங்க வேறு. என்ன ஆகும் தெரியல கதை. அது காலெல்லாம் குத்தும், இது மாதிரி பண்ணாது. பாட்டல் ம் கீழே இறங்க கீழே இறங்கி நில்லுங்க. ம் நான் பாவமா இந்த ஊரில் போய் இங்கே போய். ம் ஒரு நாள் அழைச்சி பண்ணுப்பேன். ம் உங்களை வீடியோ எடுக்க தண்ணி உட்காந்தேன். தலைவர் அங்கே தான் இருக்காப்ல. ம் கேக் வாங்கி போறேன். கேக் இருக்காது பார்க்கணும் வண்டியில்.
இதுக்கு ரெண்டு.
வண்டியில் மாட்டலாம் சொல்லி. அதே உட்காருங்க. ம்
இந்த லாக் தான்.
இன்டர்லாக் தான் நம்ம கட்டுறது. அந்த ஃபேவர் பிளாக் கல்லு தானே பெருசு பெருசா இருக்கும்.
ம் ஆமாம், அந்த ஒயிட் கலர் இருக்கும்ல, அது வந்து அது வெயிட்லெஸ் கல் இது. ம் பெரிய பெரிய பில்டிங்லாம் தான் கட்டுவோம், ஈஸியாக இருக்கும். மாடிக்கு தூக்கிட்டு போகிறது எல்லாத்துக்குமே தான்.
அது என்ன பெரிய பேஸ்ட் போட்டாலும் சரிங்க, ஒன்றும் தேவையில்லை.
ம்
வெள்ளை சிமெண்ட் போய் கரைச்சி ஊற்றினா வேலை அப்படி தப்பு நின்று பேஸ்டோட ஸ்ட்ராங்காக நிற்கும். வேறு எந்த சிமெண்ட் போடலாம்? வெள்ளை சிமெண்டோட
நம்மளுக்கு அது தெரியல நான். ஆனால் அவங்களே பேசி கொடுப்பாங்களா, அது ஓகேவா?
வெள்ளை சிமெண்ட் கரைச்சி ஊற்றினா போதும்.
ம் இங்கே வச்சு வந்துருங்க. மறுபடியும் வேற கடைக்கு அங்கே நிவேதா கேட்டு பார்ப்போம். ஏ வாங்க, நிவேதா டிஷர்ட் போட்டுருக்காரு. ஏ இன்னைக்கு தான் பார்க்க இப்போ வந்தேன். வரப்ப பின்னாடி முன்னாடி போயிட்டு அப்போ தான் பார்த்தேன். அதுக்காண்டியே போடு, அதுக்காண்டி காசு போட்டு அடிச்சு இருந்தாலே வேண்டியதெல்லாம் கொளுத்தி இருந்தாலும் வச்சு.
கல்யாணம் நமக்கு என்ன சைஸ் கேட்குறீங்களா? 30 சர்வீஸ் அந்த பிளாஸ்டிக் நம்ம ஊற்றி விடு. எப்போ எடுத்துக்கலாம் காப்பி டீ வேணாம்.
ரூபா ஏற்றி இல்லைண்ணா ரெண்டு வண்டி முடியாதுண்ணா. 7 ரூபா ஏற்றி சொல்கிறோம். பாக்கி 2 ரூபா வந்து நாளைக்கு வந்து ஆட்டோவில் வருவான். இது சிமெண்ட் எடுக்கிறதுக்கு அப்போ எடுத்துக்கன்னு சொல்கிறான். நீங்கள் 8 ரூபா ஏற்றிங்கன்னா ஏற்றி எடுத்துவாங்க, 7 ரூபா எடுத்து இருப்போம். அதை பார்த்து ஏற்ற முடியாது. மாமா வச்சுக்கலாம், அவன் தான் வீட்டுக்கு கண்டிப்பாரு. அதுக்குன்னு சரி ஓகே.
8 ரூபா ஒரு மூடி கையில் மதம் எடுத்துக்கோங்க. மேலவாணிப்பட்டு. பெரட்டி விட்டோம்னா ஒரு பெரிய எடுக்காரு. அதுக்கு தான் பெரிய எடுத்தாரு. நீ அவரை பேசுகிற.
பிளேனா இருக்கு.
மேலே பிளைன் தான் வரணும்.
ஆ, சரி சரி.
ம் ம் பூசுல. ம் ஆமாண்ணே. ம் ம்
அதான் சரி சரி, இங்க இருந்தீங்கன்னா பார்க்க இடத்த கணக்கு பண்ணலாம் பார்த்தேன். காலையில் நான் ஒரு 8 மணிக்கெல்லாம் நமக்கு இதுக்கு கிளம்பணும். நாங்கள் நீங்கள் காலைல ஒரு 7 மணிக்கு வந்தீங்கன்னா கூட நீங்கள் இடத்த பார்த்துக்கலாம். வீட்டில் வச்சுட்டு இல்லையா, அவர் இதில் வேலைக்கு ஒரு கடையில் கொடுத்துருக்காங்க. இந்த ராமன் தான் அதுக்கு மேலே வீட்டில் அண்ணிட்ட கொடுத்துருக்கான் போனேன்.
அது நல்லது மாமா. அது பெரிய இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கா இல்லையா? வச்சுங்களா இருக்கா? சரி.
ம் ம் வீடியோ எடுத்து ரொம்ப நாளாக தான். ஆனால் இது நம்மளுக்கு குயிக்காக செட் ஆயிரும். டால்மியாவும் ராம்கோவும் மற்றது அந்த அளவுக்கு செட் ஆகாது. அதுக்காண்டி தான்.
கேரளா ஃபுல்லாக செம்ம சப்ளைங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மிக்சிங் போடுறாங்களே லாரியில், அது ஃபுல்லாக இதாக ரெண்டு தான் போகுது.
ம் நம்ம ஏரியாவில்.
விஜய் மாருதி 100 லோடு ஏற்றுவாங்க ஒரு நாளைக்கு.
ம் ஒரு நாளைக்கு அதிகம்.
அதிகமாக ஏற்ற 100 லோடு. கவர்மெண்ட் சப்ளைல நிறைய இருக்கு உங்களுக்கு.
ம்
விஜய் யார் நீங்கள் விரும்புறதில்ல.
ம் இங்கே போக வேண்டியது அந்த முடிஞ்சிட்டு பாருங்க. நீங்களே பாருங்க, முடிஞ்சிட்டு.
இது என்ன ராம்கோ?
இப்போ அது 2-3 மாதம் இப்போ தான் ரேட் ஏறி சிமெண்ட். முன்னெல்லாம் 290 300 இப்படி இருந்துச்சு.
அது என்ன கேட்கணும்.
ம்
ஏன் நம்ம எத்தனை லோடு இறக்கணும் அதில்? ரெண்டு லோடா? ஆ, ரெண்டு லோடு கேட்போம்.
ம் சூப்பர் மட்டை. மழை நாளைக்கு மழை வந்துருக்கு. இல்லை இங்கே மட்டும் சொல்கிறாங்க. ம் இங்கிட்ட மட்டும்.
சரி, முடிச்சுட்டு ஏற்றி வரீங்களா? நான் கொண்டு விட்டு அது பண்ணிட்டு வரேன். நான் எப்படி அங்கே போய் எங்கே எவ்வளோ வந்து வர போனதுக்கு? ம். Thanks நண்பா. ஆனால் ஸ்லாப் பிடிக்க வர மாட்டேங்கிற. நீ தான் ஸ்லாப் பிடிக்க பிடிக்கிற, நீ தான் கேட்டுடுது.